ஐன்ஸ்டீன் சொல்றான், I want to live in a democracy where every man is respected and no man is idealised அப்படின்னு சொல்றான். நான் எப்படிப்பட்ட ஜனநாயகத்தில் வாழ விரும்புகிறேன்? ஒவ்வொரு மனுஷனுக்கும் மரியாதை இருக்கணும், யாரையுமே வழிபடுகிற இடத்தில் வைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஜனநாயகத்தில் வாழ விரும்புகிறேன்னு நினைக்கிறான். அந்த ஜனநாயகம் தமிழ்நாட்டில் வந்தால் திராவிட மாடல் காலி. எல்லாத்தையும் வழிபடுகிற இடத்துல வைக்கிறது தானே திராவிட மாடலு. பாத பூஜை செய்கிறது தான் திராவிட மாடல். ஒரு குடும்பத்திற்கென்று பட்டயம் போட்டு ஒரு ஆட்சியவே ஒரு மாநிலத்தை எழுதி கொடுத்து விட்டுறதுதான் திராவிட மாடல். குடும்பத்திற்காகத்தான் இந்த மாநிலம் என்று நினைப்பதுதான் திராவிட மாடல். இந்த தேசத்திற்காகத்தான் தனது குடும்பமே என்று நினைப்பதுதான் தேசிய மாடல். ரெண்டுக்கு வித்தியாசம். தேசத்தை காவு கொடுத்து தன் குடும்பம் வளர வேண்டும், வாரிசுகள் வளர வேண்டும், கோடி கோடியாக ஐம்பது தலைமுறைகளுக்கு சொத்து சேர்க்க வேண்டும் நினைச்சா அது காங்கிரஸ், அது திராவிடம். குடும்பத்தை காவு கொடுத்து இந்த தேசத்திற்காக வாழ வேண்டும் என்று நினைப்பதுதான் தேசிய மாடல். அப்படி வாழ்ந்த பரம்பரை என்று மார்தொட்டிக் கொள்கிற ஒரே உரிமை பாரதிய ஜனதா கட்சிக்கு மாத்திரம்தான் உண்டு. எங்கள் பரம்பரை அப்படிப்பட்ட பரம்பரை. ஐயா வ உ சி அப்படித்தான் வாழ்ந்தார், வீர சாவர்கர் அப்படித்தான் வாழ்ந்தார், மகாத்மா காந்தி அப்படிதான் இருந்தார், வாஞ்சிநாதன் அப்படித்தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கான், பகத்சிங் அதற்காக தான் தூக்குல தொங்கி இருக்கான். ஐயா காமராஜரும் பசும்பொன் தேவரும் அந்த வழியில் வாழ்ந்து வந்தவர்கள் தான். குடும்பத்தை காவு கொடுத்து தேசம், அதைத்தான் இன்னைக்கு பிரதமர் மோடி செய்து கொண்டிருக்கிறார். இந்த விடுதலை வீரர்களை எல்லாம் தேடி தேடி பாராட்டுகிறோம். அழகு முத்துக்கோன் யாதவ் அஞ்சல் தலை, நான் இன்னும் ஓரிரு நிமிடங்களை முடிச்சிருவேன். அழகு முத்துக்கோன் யாதவுக்கு அஞ்சல் தலை. அவர் சுதந்திர போராட்ட வீரர், தூத்துக்குடி மாவட்டத்தில் கட்டாலங்குளம் பகுதியை சார்ந்தவர். பத்து வருஷம் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது தொடர்ந்து எழுதி கொண்டே இருந்தாங்க. அஞ்சல் தலை வரல. அவங்களுக்கு அழகு முத்துக்கோன்னா யாருன்னு தெரியாது. ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எல்லா ஸ்டாம்புமே ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, கொஞ்சம் டைம் இருந்தால் இடம் இருந்தால் மகாத்மா காந்தி, இப்படி தான் ஸ்டாம்ப் இருக்கும், வேறு யாருக்கும் இருக்காது. எல்லா திட்டங்களுக்கும் ராஜீவ்காந்தி பேர், இந்திரா காந்தி பேர், நேரு பேர், கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருந்தால் கொஞ்சம் மனசு இருந்தால் காந்தி பேர், இப்படி தான் எல்லா திட்டங்களுக்கும் அவங்க தான் பேர் வச்சுருப்பாங்க. அத்துணை திட்டங்கள் தான் ஆரம்பித்த எந்த திட்டத்துக்கும் நரேந்திர மோடி என்று பெயர் வைக்காத ஒரு பிரதமர் இன்னைக்கு இந்திய அரசியல் இருக்கார். எந்த திட்டத்துக்கும் மோடி பேரே கிடையாது. எல்லாம் பிரதமர் காப்பீடு, பிரதமர் வீட்டு வசதி, பிரதமர் சுவிட்ச் பாரத், அப்படிதான் திட்டம் இருக்கு. எங்கேயுமே நரேந்திர மோடி ஸ்கீம்னு ஒரு வார்த்தை கூட இல்லை. எங்களுக்கு கூட அதில் வருத்தம் உண்டு. ஏதாவது நரேந்திர மோடி ஸ்கீம்னு போட்டால் தானே நாங்கள் போய் மக்கள்கிட்ட சொல்றப்ப எங்க பிரதமர் கொடுத்தது பிரதமர் கொடுத்ததுன்னு சொல்லுவோம். அதுக்கு பிரதமருடைய பதில் என்ன தெரியுமா? இது நான் கொடுக்கல, இந்த தேசம் கொடுத்தது, இந்த தேசத்துடைய ரிசோர்சஸ் அவர்களுக்கு போகட்டும், இதில் எனக்கென்று எந்த பேரும் இல்லை, எந்த புகழும் இல்லை. மறுக்கிறார்.
அப்படி அழகுமுத்துக்கோனுக்கு போகிறப்போ அஞ்சு லட்சம் ரூபா அட்வான்ஸ் கட்டணும்னு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க விதிகளை மேற்கோள் காட்டி கடிதம் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ அதுக்கு முன்னெடுப்பு செய்த சில பேரில் நானும் ஒருவன்கிறதால என்ன செய்யறது தெரியல, ஒரு முக்கியமானவற்றை கொண்டு போனேன். அவர் சொன்னார், இதை பிரதமர் அலுவலகத்துக்கு எழுதுவோம் அப்படின்னு சொல்லி அவரே தான் கைப்பட எழுதினார். பிரதமர் அலுவலகம் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஒரு அதிகாரி என்னிடம் பேசும்போது சொன்னார், அந்த அஞ்சல் தலை வந்துவிடும், உங்களுக்கு ஐந்து லட்சம் கட்ட வேண்டாம். பிரதமர் ரொம்ப கடுமையாக சொல்லிட்டாரு, அழகுமுத்துக்கோன் ஒன்று ஒரு பெரிய கார்பரேட்டுக்காரர் கிடையாது, அவர் ஃப்ரீடம் ஃபைட்டர், அதுக்கு அஞ்சு பைசா கூட நீங்கள் சார்ஜ் பண்ணக்கூடாது, நீங்கள் என்ன ரூல்ஸ் கோட் பண்ணிட்டு இருக்கீங்க, உடனடியாக வெளியிடுங்க என்று அறிவுறுத்தினார். என்னைக்கு வச்சுக்கலாம், என்னைக்கு வச்சுக்கலாம் ஸ்டாம்ப் ரிலீஸ் என்ன? ஓ பாருங்க, அழகுமுத்துக்கோன் அவர்களை பற்றி அதிகம் பிரதமருக்கு தெரியாது, நாம எடுத்து சொன்னதுனால அவருக்கு தெரியும். ஆனால் அவருக்கு ஒன்று தெரியும், இவர் விடுதலை வீரர், இந்திய சுதந்திரத்திற்காக உயிரை கொடுத்தவர் என்று தெரியும். அதனால அந்த ரிலீஸ் ஸ்டாம்பில் கூட சில பேர் பேசினாங்க, பத்து ஐம்பது வருஷம் காங்கிரஸ் இருந்தது, ஐம்பது வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில் வெளியிடாத விஷயத்தை நரேந்திர மோடி வந்து வெளியிட்டு விட்டார். நான் இப்ப செங்கோலுக்கு சொன்ன மாதிரி தான் சொன்னேன், அப்படிலாம் சொல்லாதீங்க, தப்பு. காங்கிரஸ் ஆட்சியில் தனது அஞ்சல் தலை வெளியிடுவதை வருவதை அழகுமுத்துக்கோனே விரும்பவில்லை. கற்றாரை கற்றாரே காமுறுவார், ஒரு தேசபக்தரை தேசபக்தரே விரும்புவார். நரேந்திர மோடி என்கிற ஒரு நல்லவர் ஆட்சி அமையட்டும், அப்போது நம் தபால் தலையாக வெளிவருவோம் என்று அழகுமுத்துக்கோனின் ஆன்மா காத்திருந்தது. அது நடந்தது. பல விஷயம் அப்படித்தான் நடக்குது. மோடி வர்ற வரைக்கும் காத்திருக்கு. அகலிகை கல்லா போனால சாபம் என்ன? ராமன் வர்ற வரைக்கும் அகலிகை கல்லாத்தான் இருப்பா. இந்த தேசம் கல்லாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம், இதெல்லாம் காங்கிரஸ் உருவாக்கியது, திராவிட மாடல் உருவாக்கியது, கம்யூனிஸ்டுகள் உருவாக்கியது. ஆனால் இதையெல்லாம் அகலிகையாக மாற்றிய பெருமை ஐயா நரேந்திர மோடியை சார். அதனாலதான் இந்தியா மோடிஃபைடு என்று சொல்லுகிறோம். இதெல்லாம் புரிந்து கொள்ளுகிற அளவிற்கு ஒரு அறிவுத்திறன் இன்னைக்கு எதிர்கட்சிகளிடம் இல்லை. இந்த நாடாளுமன்றத்துக்கு பூஜை போட்ட அடிக்கல் நாட்டின அந்த புண்ணியவன் யாருன்னு தெரியல, அவரை பாராட்டணும். பத்தொன்பது எதிர்கட்சிகள் நாடாளுமன்ற திறப்பை புறக்கணிப்பு செஞ்சிருக்காங்க. ரொம்ப வலிமையான பூஜை மந்திரங்கள் சொல்லி அந்த அடிக்கல் நாட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எந்த துஷ்ட சக்தியும் தீய சக்தியும் உள்ள வரல பாராளுமன்றம். ரொம்ப ஸ்ட்ராங். அவர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை சொல்லுகிறேன், நீங்கள் எப்படி பாராளுமன்ற திறப்பை புறக்கணித்தீர்களோ நீங்கள் நிச்சயம் இனிமேல் எப்போதுமே பாராளுமன்றத்துக்குள்ள போக முடியாது. மக்கள் உங்களை புறக்கணிப்பார். இதை புரிந்து கொள்கிற அறிவும் உங்களுக்கு வேணும். ஒருத்தர் சமூக ஊடகத்தில் கற்பனையாக ஒரு உரையாடல் போட்டிருந்தான். நம்ம ஐயா ஸ்டாலின் நம்ம ஐயா துரைமுருகன்ட்ட பேசுறாரு, அண்ணே இந்த கமலஹாசன் நம்ம கூட கூட்டணிக்கு வரணுங்கிறாரு, அவரை நம்பலாமா அண்ணே அப்படின்னு யார் கேட்குறாங்க? ஸ்டாலின் அண்ணன் கேட்குறாரு. துரைமுருகன் சொல்றாரு, ஏன் தம்பி திடீர்னு என்ன சந்தேகம்? இல்லைண்ணே, இவர் கமல்னு பேர் வச்சிருக்கிறாரு, பிஜேபிக்காரன் அவன் ஆபீஸை கமலாலயங்கிறான். ஒருவேளை இந்த கமலுக்கும் கமலாலயத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமானே?
அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்க்க வேண்டாமா அப்படின்னு நம்ம அண்ணன் ஸ்டாலின் கேட்குறாரு. அதுக்கு துரைமுருகன் சொல்கிறார், தம்பி கமல் வேற கமலாலயம் வேற தம்பி, ரெண்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் கமலாலயம் இருக்கிறதுனாலே கமலுக்கு சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கக்கூடாது. நம்ம கூட தான் அறிவாலயம்னு பேர் வச்சிருக்கோம். அப்போ ஸ்டாலின் சொல்றார், அண்ணன் இப்போ புரிஞ்சிருச்சுண்ணே எனக்கு, இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சுண்ணே. அப்படி இதுவே கமலுக்கும் கமலாலயத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னே புரியாத ஒரு மாடலை வைத்துக்கொண்டு இனிமேல் இந்தியாவின் பெருமை எப்படி புரியும், இந்தியாவோட சிறப்பு என்ன தெரியும், இந்திய வரலாறு என்ன தெரியும், தர்மம்னா என்னன்னு உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? இன்று மாநிலத்தோட மாநிலங்களை இணைக்கிற பிரதமர், தமிழை இந்தியாவெல்லாம் இணைக்கிற பிரதமர், வடகிழக்கு மாகாணங்களை ஒட்டுமொத்த தேசத்தோடு இணைக்கிற பிரதமர், நதிகளை இணைக்கிற பிரதமர், சாதாரண மக்களை வங்கிகளோடு இணைக்கிற ஒரு பிரதமர், இப்படி எல்லாவற்றையும் இணைக்கிற ஒரு பிரதமரை நாம பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லை? இதெல்லாம் இவர்களுக்கு புரிவதற்கே ரொம்ப நாளாகும். அதனால இந்த திராவிட மாடலுக்கு புரிய வைப்பது நமது வேலை அல்ல, பொறுப்பல்ல. இந்த திராவிட மாடலை வேறும் வேரடி மண்ணும் இல்லாமல் தமிழ் மண்ணிலிருந்து அகற்றுவதுதான் நமது வேலை. நாடாளுமன்றத்தில் சோழர்தம் செங்கோல் அங்கிருந்து ஆட்சி செய்ய போகிறது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக சட்டமன்றத்தில் தாமரை செங்கோல் தமிழக சட்டமன்றத்தில் ஆட்சி செய்ய போகிறது. மக்கள்ல வங்கி கணக்கு இல்லை. வங்கியில மினிமம் பேலன்ஸே அந்த காலத்துல நூறு ரூபாய், அப்புறம் ஐநூறு ரூபாய் ஆச்சு, இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் வச்சிருக்கிற வங்கிகள்லாம் இருக்கு, தனியார் வங்கிகள். அப்போ ஜீரோ பேலன்ஸ், பணமே வேண்டாம், நீ போய் ஒரு வங்கி கணக்கு திறந்துக்கோ அப்படின்னு சொல்லி கோடிக்கணக்கான மக்களை ஜன்தன் அக்கவுண்ட் மூலமா பெண்களுக்கும் அந்த நிதி ரீதியான பினான்சியல் எம்பவர்மெண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோமே, அதை கொண்டு வந்தவர். அமெரிக்காவினுடைய டைம்ஸ் பத்திரிகை எழுதுகிறது, the biggest inclusive financial revolution in the world is the Jan Dhan account in India அப்படின்னு டைம்ஸ் பத்திரிகை பாராட்டும். இது ஒரு பெரிய ஃபினான்ஸ் வேர்ல்டுல பெரிய புரட்சி. வங்கியில வந்து ஜீரோ அக்கவுண்ட்ல கணக்கு திறக்க முடியும், அதுல அரசாங்கத்தினுடைய நலத்திட்டங்கள்லாம் அதுல வரும். இன்னைக்கு பொங்கல் பரிசுல எவ்வளவு குழப்படி கொடுத்து கொண்டிருக்கிறது தமிழக அரசு. ஆனால் வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் விவசாயிகளுக்கு அங்கே உட்கார்ந்து கொண்டு பிரதமர் ஒரு பொத்தானை அமுக்குகிறார். அடுத்த நிமிடம் அத்துணை விவசாயிகளுக்கும் பணம் வந்து பொத்து என்று விழுகிறது என்று சொன்னால் இதுதாங்க அரசாங்கம், இதுதான் அரசாங்கம். எனக்கு டிஜிட்டல் டிரான்சாக்சன், அதை பத்தி நிதியமைச்சராக முன்னால இருந்த சிதம்பரம் பேசும்போது பாராளுமன்றத்தில் அதை பத்தி கிண்டல் பண்றாரு. டிஜிட்டல் டிரான்சாக்சன், குப்பனுக்கும் சுப்பனுக்கும் பொட்டிக்கடை வச்சிருக்கிறவனுக்கும் தள்ளு வண்டியில் அயன் பண்றவனுக்கும் இந்த டிஜிட்டல் இந்தியா என்ன தெரியும் அப்படின்னு கேலி பேசினார் நான்கு வருஷத்துக்கு முன்னால. இன்னைக்கு என்ன தெரியுமா? இன்னைக்கு இந்தியாவோட digital transaction it is twice the Chinese. சீனர்களை விட இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கிறது டிஜிட்டல் இந்தியா.
இன்னைக்கு சாதாரண தள்ளு வண்டியில் அயன் பண்றவர், கடலை விற்கிறவர், காய்கறி விற்கிற அம்மாலாம் கியூஆர் கோடு வச்சிருக்குது. ஹோட்டலில் போய் சாப்பிட்டா கியூஆர் கோடு வச்சிருக்கிறான். நான் மும்பையில் சித்தி விநாயகர் கோயிலுக்கு போனேன். தேங்காய் பழம் எல்லாம் வாசலில் அந்த பிரசாதத்துக்குன்னு அந்த பூஜை பொருட்களுக்குன்னு கடை வச்சிருக்கிறான். சின்ன கடை, பொட்டி கடை, இந்த போடியம் அளவு கூட இருக்காது. அவன் முன்னால் நாலு அஞ்சு கியூஆர் கோடு வச்சிருக்கான். நீங்கள் எந்த பேங்க் என்ன வச்சிருக்கிறியோ அதை வைத்துக்கொண்டு நீ பணத்தை எடுத்துக்கலாம். பத்து பைசா சூடு வாங்கினா கூட கியூஆர் கோடு தான். கையில் காசே வாங்க மாட்டேங்கிறான். அவன் பாட்டுக்கு வாயில் ஒரு பீடாவை போட்டு ம் ம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பீடா போட்டுக்கிட்டு அவன் பாட்டு கையில் பணம் வாங்குறதுல நம்ம கொடுக்க வேண்டியதில்லை, சில்லறை வாங்க வேண்டியதில்லை, கியூஆர் கோடை காமிச்சிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இந்தியா மாறி இருக்கிறது. நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு உதாரணம் சொன்னார். அவரும் அவரது மகன் அமெரிக்காவில் இருக்கிறாரு. மகனை பார்ப்பதற்காக இவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்கா போகிறப்போ ரெண்டு பேரும் ஒரு விமான நிலையத்துக்கு போய் அடுத்த ஊருக்கு விமானத்தில் போகிறாங்க. அப்போ இந்த கொரோனா உச்சத்தில் இருந்த காலகட்டம். அப்போது தடுப்பூசி போட்டு விட்டீர்களான்னு நீங்கள் அதுக்குரிய சர்டிஃபிகேட் சான்றிதழ் கொடுத்துட்டு தான் ஏர்போர்ட்டுக்குள்ளே போகணும். ஜெய்சங்கரை கேட்குறாங்க, தடுப்பூசி போட்டிங்களா? உடனே இவர் செல்ஃபோன் எடுக்கிறாரு, இவருடைய ஆதார் நம்பர் எடுக்கிறாரு, அந்த ஊசி போட்டதுக்கான சான்றிதழ் அந்த டிஜிட்டலாக வருது, அதை அப்படியே காமிக்கிறாரு. அவருடைய புகைப்படம்லாம் ஒட்டி இருக்கு. எஸ், உள்ளே வாங்க அப்படின்ட்டாரு. அடுத்து மகன் பின்னால் போகிறாரு, ஜெய்சங்கருடைய மகன். அவர்கிட்ட நீங்கள் தடுப்பூசி போட்டீங்களான்னு கேட்குறாரு. அவர் அமெரிக்காவில் இருக்கிறார், இந்தியாவில் இல்லை. அவர் அவர் என்ன பண்ணுறாரு, தான் கொண்டு போன ஹேண்ட்பேக் அப்படி எடுக்கிறாரு, உள்ளுக்குள்ளேருந்து ஒரு கவர் எடுக்கிறாரு, அதை எடுத்து ஒரு ஃபார்மசியில் அவர் ஊசி போட்டார்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான், ஒரு பேப்பர், அந்த பேப்பர் எடுத்து காமிக்கிறான். கம்ப்யூட்டரை காமிக்கிறார் இந்தியன், ஒரு பேப்பர் எடுத்து காமிச்சிட்டு இருக்கிறது அமெரிக்கான்னு சொன்னா இன்னைக்கு எங்க இருக்கு இந்தியா டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்? உச்சத்தில் இருக்கிறோம். இப்போ ஃபைவ் ஜி ஐ அப்படின்னு ஒரு தொழில்நுட்பம் வரப்போகுது. ஃபைவ் ஜி ஐ அப்படின்னா ஃபைவ் ஜி இந்தியான்னு அர்த்தம். அந்த அமைச்சர் அஸ்வினி அவர் ஒரு வெளிநாட்டு கருத்தரங்கத்தில் இந்த ஃபைவ் ஜி ஐ தொழில்நுட்பம் என்னவெல்லாம் செய்யும், எப்படி இருக்கும், இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் அது எப்படி பிரம்மாண்டமாக வளரும் என்பதை பற்றி அந்த வெளிநாட்டினுடைய முக்கியமான பிரதிநிதிகள்கிட்டெல்லாம் விளக்கி சொல்லி கொண்டிருக்கிறார். அப்படி சொல்லும்போது அவர்கிட்ட கேட்குறாங்க, இதை இந்த ஆப்பிரிக்க நாடுகள்லாம் அமல்படுத்தி உங்கள் கூட நாங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் எல்லாம் போட்டு நாங்கள் இதை உச்சத்தில் கொண்டு போகிறோம், இந்த தொழில்நுட்பத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள விரும்புகிறோம், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு நீங்கள் உதவி செய்வீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அஸ்வினி சிரித்து கொண்டே பதில் சொல்கிறார், ஒரு ஆறு மாதம் போதுங்க, இந்த தொழில்நுட்பம் அமெரிக்காவுக்கும் தேவைப்படும் அளவுக்கு நாங்கள் வளர்த்தெடுப்போம், இது அமெரிக்காவுக்கும் வரும் ஆப்பிரிக்காவுக்கும் வரும், ஆறு மாதம் பொறுத்திருங்கள் அப்படின்னு சொன்னோம். வந்தே பாரத் ட்ரெயினை பற்றி பேசுகிறோம். வந்தே பாரத் என்பது ஏதோ புதிய விரைவு ரயில் இல்லை, புதிய தொழில்நுட்பம். வந்தே பாரத் ரயிலுக்குரிய தொழில்நுட்பம் உலகத்தில் எந்த தேசத்திலும் இல்லை. இந்தியாவில் உருவான indigenous Indian technology Vande Bharat, அதுதான் நமக்கு பெருமை, நமக்கென்று தொழில்நுட்பம். மேக் இன் இந்தியா, இன்னைக்கு இந்திய பொருட்கள், இந்திய சந்தை எங்கேயோ உச்சத்தில் போயிட்டு இருக்கு. நம்முடைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ், யூனிகான் நிறுவனங்கள் உலகத்தின் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. இந்தியாவில் உற்பத்தியாகிற பொருட்கள் உலக சந்தையை ஆக்கிரமிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அசுர வேகத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் மோடி. பொருட்களுக்கும் தேசத்தின் மரியாதைக்கும் தொடர்பு உண்டு.
அவ்வளவு சுலபமா ஒதுக்கிவிட முடியாது. நான் சுதேசி இயக்கத்தில் இருக்கும்போது ஒரு மாணவன் புதுக்கவிதை எழுதியிருந்தான், ஒரு பள்ளி மாணவன். அவன் சொல்றான், வெளிநாட்டு குளிர்பானங்களை ஸ்ட்ரா போட்டு குடியுங்கள், குனிவது உங்கள் தலை மாத்திரமல்ல இந்த தேசத்தின் தலையும் குனிகிறது அப்படின்னு போட்டுதான். வெளிநாட்டு குளிர்பானங்களை ஸ்ட்ரா போட்டு குடிச்சான். அடுத்த வரி அவன் போனான், இந்தியாவின் இளநீரை அண்ணாந்து குடியுங்கள், நிமிர்வது உங்கள் தலை மாத்திரமல்ல இந்தியாவின் தலை நிமிர்கிறது. அப்போ ஒரு இளநீருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலுக்கு பின்னாலேயே ஒரு தேசம் இருக்குன்னு சொன்னா, ஒரு செங்கோலுக்கு பின்னால தேசம் இருக்காதா? ஒரு கோவிலுக்கு பின்னால தேசம் இருக்காதா? எவ்வளவு பெருமைகளை மீட்டெடுக்க வேண்டியது. சாதாரண மக்களை வங்கிகளுடன் இணைக்கிறார். இன்னைக்கு சாதாரண மக்களை மிக பெரும் விருதுகளுக்கு முன்னால் இணைக்கிற ஒரு பிரதமரை பார்க்கிறோம். முன்னால பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் இவரெல்லாம் விருது வாங்கியவர்கள் சொல்லுவாங்க. விருது வாங்குறாங்க அவங்கெல்லாம். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் விருது வாங்குறது தான், அது ஒன்னொன்னுக்கு ஒரு ரேட் இருக்கு. அதை வச்சுக்கிட்டு ஒரு ஹோட்டலில் பெரிய டின்னர் கொடுப்பாரு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பெரிய விஐபியாக இருப்பார், பத்மஸ்ரீன்னு வச்சுக்குவார். அப்புறம் பாரத ரத்னா வரைக்கும் போகும்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் பத்மஸ்ரீ விருதுக்கெல்லாம் அப்ளிகேஷனே போட வேண்டாம். நீங்கள் அப்ளிகேஷனே போடாத பல பேருக்கு தான் பத்மஸ்ரீ உங்கள் வீட்டு வாசலில் தட்டி, அட பாட்டி நீங்கள் விடாமல் யோகா சொல்லி கொடுக்குறீங்களா பாட்டி, ஆமாப்பா உங்களுக்கு பிரதமர் மோடி பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்கிறாரு பாட்டி. பத்மஸ்ரீனா என்னப்பா அப்படி பத்மஸ்ரீனா என்னன்னு தெரியாத பாட்டிக்கு கூட மிக உயரத்தில் அந்த விருதை கொண்டு போய் அந்த பாட்டிக்கு கொடுக்கிற ஒரு ஆட்சி இந்தியா. ஜனநாயகம்னா என்ன sir? Respecting the common man.